மத்திய அரசின் திட்டங்களில் எதை நாங்கள் தடுத்தோம்? தமிழகத்தில் செயல்படுத்திய சிறப்பு திட்டங்களை பிரதமர் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா என பொள்ளாச்சியில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சவால் விடுத்திருக்கிறார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆச்சிப்பட்டியில் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்று நடந்தது. கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் ஐநூற்றி அறுபது புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்றி எழுபத்தி மூணு திட்டங்களும் நானூற்றி எண்பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பத்தஞ்சு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழா. ரெண்ட இரநூத்தி இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடந்தது. நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியதாவது: கோவை மாவட்டத்துக்கு நான்கு முறை வந்து ஒரு லட்சத்து நாற்ப நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது பேருக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளேன். ஐந்தாவது முறையாக தற்போது வந்திருக்கிறேன். பயனாளிகளை மொபைல் போனில் தொடர்பு கொண்டு திட்டத்தின் பலன் வந்து சேர்ந்ததா, அதில் ஏதாவது சிரமம் இருக்கிறதா என கேட்கிறேன். கோட்டையில் இருந்தது மட்டுமல்ல, திட்டங்களை அறிவிக்காமல் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களிடம் பேசும் முதல்வராக நான் இருக்கிறேன். தமிழகம் முன்னேறுவதை கண்ட சிலர் பொறாமையில் தமிழக மக்களையும் உணர்வுகளையும் கொச்சைப்படுத்தும் வகையில் பொய்களையும் அவதூறுகளையும் பர பரப்ப வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நடத்துகிறார்கள். மேற்கு மண்டலத்தை தங்களுடைய கோட்டை என சொல்லிக்கொண்ட அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்யப்பட்டதா? அதிமுக ஆட்சியில் பெண்களை வீடியோ எடுத்து பெற்றோரை பதற வைத்து பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது. அப்போது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது நான் உறுதி தந்திருக்கிறேன். இன்றைக்கும் மறந்துவிடவில்லை. கோடநாடு பங்களாவில் கொலை, கொள்ளை, தற்கொலை நடந்திருக்கிறது. கஞ்சா, குட்கா மாமூல் பட்டியலில் அமைச்சரும் டிஜிபியும் இருந்து இருந்தது யாருடைய ஆட்சியில்? அந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்ய விடாமல் தடுத்தது கூட்டணி தான். இன்றைக்கும் உத்தமர் வேஷம் போடுகிறது. இந்த கூட்டணி மறுபடியும் மக்களை ஏமாற்றி பிரித்த பிரி ஏமாற்றி பிரித்த மாதிரி நடிக்கிறது. தமிழகம் தமிழர்களின் நலனுக்கான எதிரான அதிமுக பாஜக கள்ள கூட்டணி ஒரு பக்கம், தமிழக மக்களின் தமிழகத்தை வளமாக்க உரிமைகளை பாதுகாக்க மற்றொரு பக்கம், ஜனநாயக சக்திகளும் திமுகவும் ஒன்றாக நிற்கிறோம். மத்திய அரசு ஒத்துழைப்பு இல்லாதபோது இத்தனை சாதனைகளை திட்டங்களை நம்மால் கொடுக்க முடிகிறது. நமக்கு உதவி செய்கிற மத்திய அரசு அமைந்தால் இன்னும் பத்து மடங்கு சாதனைகளை திமுக செய்திருக்கும். ஒரு வாரத்தில் தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வருகிறார் என செய்திகள் வருகிறது. தமிழகத்திற்கு செய்துள்ள சிறப்பு திட்டங்கள் பட்டியலிடுங்கள் என சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்த சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என தமிழக மக்கள் கேட்க கேட்க வேண்டும். பதில் சொல்லுங்கள் பிரதமர் என எல்லோரும் கேட்க வேண்டும். பாஜக தமிழகத்துக்கு கொண்டு வந்த திட்டங்களை திமுக தடுக்கிறது என பிரதமர் சொல்லுகிறார். அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை நாம் தடுக்கிறோமா? என்ன திட்டத்தை கொண்டு வந்தார் நாம் தடுப்பதற்கு? எந்த திட்டத்திற்கு நாம் தடையாக இருந்தோம் என சொல்லுவாரா? மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போது ஆட்சியில் இருந்த அதிமுகவினர் தடுக்கவில்லை. தற்போதும் நாங்களும் தடுக்கவில்லை. பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தபோது தமிழகத்தை திரும்பி பார்க்காமல் தற்போது தேர்தலுக்காக பத்து நாள் வந்து பொய் சொன்னால் தமிழக மக்களை நாங்கள் ஏமாளிகளா, இளிச்ச வயன்களா? பொய்யும் வாட்ஸ்அப் கதைகளும் பாஜகவுக்கு உயிர் மூச்சு. இனி இத்த இந்த எந்த பொய்களும் கட்டுக்கதைகளும் மக்களிடம் எடுபடாது. இவ்வாறு முதல்வர் பேசியிருக்கிறார். விழாவில் அமைச்சர்கள் முத்துசாமி, நேரு, வேலு, சாமிநாதன், ராமச்சந்திரன், கயல்விழி, கலெக்டர் கிராந்தி கிராந்திகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றார்கள்.
பொள்ளாச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தென்னை இலை வாடல் நோய் இருக்கும் தென்னை மரங்களை வெட்டி எடுக்க ரூபாய் பத்து கோடி ரூபாய் நிதி கொடுப்பேன் என்கிறார். தென்னை விவசாயத்தை காப்பாற்ற உதவச் சொன்னால் தென்னை தென்னையை வெட்ட பணம் தருகிறேன் என்கிறார். தமிழக முதல்வருக்கு விவசாயிகள் மீது அக்கறை இல்லையா? இதுதானா வானதி என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ பார்ட்டியும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.